இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சிகளில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஜெப உதவியும் வேதத்துல ஏதேனும் சந்தேகம் இருந்தா நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8770277783. இந்த எண்ணிற்கு நீங்க தவறாம அழைக்கலாம். சரி, இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் உண்மையிலேயே வரலாற்றோடு ஒரு பெரிய புதிர்னு சொல்லலாம். அதாவது இயேசுவாலே நேரடியா ஞானம் கொடுக்கப்பட்ட சாலமோன் ராஜா எப்படி எப்படி தான் பாதையிலிருந்து முழுசா விலகினார்? உலகத்திலேயே ஞானமுள்ள ஒரு மனுஷன் எப்படி இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சான்? இது வெறும் சரித்திரம் இல்ல. அதிகாரம், ஞானம், உறவுகள் இது எல்லாமே எப்படி ஒரு மனுஷனோட வீழ்ச்சிக்கு காரணமா அமையலான்னு நாம ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. இத சாலமோன் பாவம் செஞ்சான், தண்டனை கிடைச்சது அப்படின்னு ஒரே வரியில சொல்லிட முடியாது. இத ஒரு மெதுவான சரிவு, ஒரே நாள்ல நடந்த விபத்து இல்ல. பல வருஷங்களா சின்ன சின்ன சமரசங்கள், தப்பான முன்னுரிமைகள், இதெல்லாம் சேர்ந்து தான் கடைசியில ஒரு பெரிய வீழ்ச்சியா வெடிச்சது. இது எல்லாத்துக்கும் மையப்புள்ளி விக்கிரக ஆராதனை தான். இயேசுவுக்கு அருவருப்பான அந்த ஒரு விஷயம்.
அப்போ இந்த சரிவு எப்படி ஆரம்பிச்சது? அவர் வச்ச முத தப்பான அடி எது? ஏன்னா பெரிய வீழ்ச்சிகள் எல்லாமே சின்ன தப்புல இருந்து தானே ஆரம்பிக்கும்.
மிக சரியா சொன்னீங்க. ஆதாரம் ரொம்ப தெளிவா காட்டுது. சாலமோனோட பிரச்சனை அவரோட திருமண உறவுகள்ல தான் தொடங்குச்சு.
திருமணங்களிலா?
ஆமா, அவருக்கு 700 மனைவிகள், 300 மறுமனையாட்டிகள் இருந்தாங்க.
அப்பா, 1000 பேரா?
ஆமா, 1000 பேர். இந்த எண்ணிக்கை ஆச்சரியமா இருந்தாலும் அதுல இருக்கிற ஆபத்து என்னன்னா, இவங்கள பெரும்பாலானவங்க அந்நிய தேசத்து பெண்கள்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஃபாரோனோட மகள், மோவாபியர்கள், அம்மோனியர்கள், ஏதோமியர்கள்னு பல தேசத்து பெண்கள்.
சரி, இது வெறும் தனிப்பட்ட விருப்பமா இல்ல இதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் ஏதாவது இருந்ததா? ஏன்னா அந்த காலத்துல ராஜாக்கள் கல்யாணத்தை ஒரு அரசியல் ஒப்பந்தமா பயன்படுத்துவாங்க இல்லையா?
அதுதான் முக்கியமான விஷயம். இது பெரும்பாலும் அரசியல் சார்ந்ததுதான். ஒவ்வொரு கல்யாணமும் ஒரு வெளிநாட்டு ஒப்பந்தம் மாதிரி. இது சாலமனோட ராஜ்யத்தை நிலையா வச்சுக்கவும் போர்களை தவிர்க்கவும் உதவி செஞ்சது. ஆனா இயேசுவோட கட்டளை என்னவா இருந்துச்சு? இந்த ஜாதிகளோட கலக்காதீங்க, அவங்க உங்க இருதயத்தை அவங்க தெய்வங்களை பின்பற்றும்படி திருப்பிடுவாங்கன்னு அன்னதான். ஒருவேளை சாலமோன் தன்னோட ஞானத்தால இந்த ஆபத்தை சமாளிச்சிடலாம்னு நினைச்சிருக்கலாம். இங்கதான் முதல் சமரசம் நடக்குது.
புரியுது. அதாவது ராஜ்யத்தோட நன்மைக்காக ஒரு நல்ல நோக்கத்தோட எடுத்த முடிவு, ஆனா ஆன்மீக ரீதியா ஒரு பெரிய பேரழிவுக்கு அது வழிவகுத்துடுச்சு.
ஆமா, 1 ராஜாக்கள் 11:4 வசனம் இதை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
என்ன சொல்லுது அது?
சாலமோன் வயது சென்றபோது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள்.
சாய பண்ணினார்கள்.
ஆமா, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இது ஒரே நாள்ல நடந்த மாற்றம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா, மெதுவா.
ஒரு காலத்துல இயேசுவுக்கு ஆலயம் கட்டுன அதே மனுஷன் இப்போ மத்த தெய்வங்களை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறான்.
இந்த மெதுவான சரிவு நடந்துட்டு இருக்கும்போது இயேசு இதை அமைதியா பாத்துட்டு இருந்தாரா? ஏதாவது எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதா?
மிக முக்கியமான கேள்வி. இதுதான் இந்த கதைய ஒரு சாதாரண தப்புல இருந்து ஒரு மிகப்பெரிய கீழ்ப்படியாமையா மாத்துது. இயேசு அமைதியா இல்ல. 1 ராஜாக்கள் 11.9-10 வசனங்கள் படி இயேசு சாலமோனுக்கு 2 தடவை தரிசனமாகியிருக்கார்.
ரெண்டு தடவையா? நம்பவே முடியலையே.
ஆமா, நேரடியா தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டான்னு ரொம்ப தெளிவா கட்டளையிட்டிருக்கார்.
முத தடவை ஞானத்தை கொடுத்த அதே இயேசு ரெண்டாவது தடவையும் வந்து எச்சரிக்கிறார். நேரடியா இயேசுவே வந்து சொல்லியும் அவர் கேட்கலையா?
கேக்கல. அவர் இயேசுவோட வார்த்தையை மீறினார்.
இது அறியாமையில செஞ்ச தப்பில்லை இல்லையா? இது தெரிஞ்சே செஞ்ச ஒரு வித்ரோகம் மாதிரி இருக்கு.
அதுதான் விஷயம். இது வந்து ஒரு கான்ஷியஸ் சாய்ஸ், அதாவது தெரிஞ்சே எடுத்த முடிவு. ஞானத்தை கொடுத்தவரோட வார்த்தையே அவர் மதிக்கல. தன் மனைவிகளோட உணர்வுகளுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இயேசுவோட நேரடி கட்டளைக்கே அவர் கொடுக்கல.
ஒருவேளை என் மனைவிகளை சமாதானப்படுத்தத்தானே செய்யறேன்னு தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டாரோ?
இருக்கலாம். ஆனா இயேசுவை பொறுத்த வரைக்கும் கீழ்ப்படியாமைன்னா கீழ்ப்படியாம தான். அதுக்கு எந்த விளக்கமும் இல்ல.
சரி, அப்போ இந்த கீழ்ப்படியாமை மனசோட நின்னுடுச்சா, இல்ல செயல்களாவும் வெளியில வந்துச்சா?
அதுதான் அடுத்த கட்டம். மனசுல ஆரம்பிச்ச விலகல் இப்போ பகிரங்கமான செயலாக மாறுது. 1 ராஜாக்கள் 11:7-8 வசனங்கள் சொல்லுது, தன் மனைவிகளை திருப்திப்படுத்த எருசலேமுக்கு எதிரான மலையில.
ஒரு நிமிஷம், எருசலேமுக்கு எதிரான மலையிலையா? அதாவது இயேசுவோட ஆலயம் இருக்கிற மலைக்கு நேர் எதிர்லையா?
ஆமா, நேர் எதிர்ல. இது ஒரு தற்செயலான விஷயம் இல்ல, இது ஒரு பகிரங்கமான அவமதிப்பு.
கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு.
அது மட்டும் இல்ல, அவன் யாருக்காக மேடைகளை கட்டினாங்கிறது முக்கியம். மோவாபியரின் அருவருப்பான தெய்வம் காமோஸ், அம்மோன் புத்திரரின் அருவருப்பான தெய்வம் மோலோக்.
மோலோக், இந்த கடவுளை பத்தி நான் படிச்சிருக்கேன். சில வரலாற்று ஆய்வாளர்கள் இத குழந்தை பலியோட தொடர்பு படுத்துறாங்களே.
ஆமா, அந்த வழிபாட்டு முறைகள் இஸ்ரவேலர் பார்வையில ரொம்ப கொடூரமானதாவும் அருவருப்பானதாவும் இருந்துச்சு.
அப்போ சாலமோன் தான் மனைவிகளுக்காக இப்படியான கொடூரமான வழிபாடுகளுக்கு இடம் கொடுத்திருக்கான். அதுவும் இயேசுவோட மகிமை பிரசன்னமா இருந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே.
யோசிச்சு பாருங்க, தன் எல்லா மனைவிகளோட தெய்வங்களுக்கும் தூபம் காட்டி பலியிட்டு இயேசுவோட முகத்துக்கு முன்னாடியே பாவம் செஞ்சான். விக்கிரக ஆராதனை அன்னது இயேசுவுக்கு ரொம்ப அருவருப்பான ஒண்ணு. ஏன்னா இயேசுவுக்கு கொடுக்க வேண்டிய மகிமைய அது வேறொரு பொருளுக்கு கொடுக்குது.
ஆமா.
அதை செய்யறவங்க இயேசுவை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க அன்னோதான் வேதம் முழுக்க இருக்கிற எச்சரிக்கை. சாலமோன் அதை வெளிப்படையாவே செஞ்சான்.
சரி, இந்த மாபெரும் பாவத்தோட இந்த பகிரங்கமான கீழ்ப்படியாமையோட விளைவு என்னவா இருந்துச்சு? இயேசுவோட தீர்ப்பு என்ன?
விளைவு ரொம்ப கடுமையா இருந்துச்சு. 1 ராஜாக்கள் 11:11 இயேசு சாலமோன் கிட்ட நேரடியாவே பேசுறார்.
என்ன சொல்றார்?
ராஜ்யபாரத்தை உன்னிடமிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன்.
என்னது?
ஆமா, ஒரு காலத்துல ஞானத்தை கேட்டு பெற்ற அதே மனுஷன் இப்போ தான் ராஜ்யம் பறிபோகும் செய்தியை கேட்கறான்.
ஒரே ஒரு மனுஷனோட தொடர் தவறுகளால ஒரு பெரிய சாம்ராஜ்யமே உடையுது. அவங்க அப்பா தாவீது எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி அந்த ராஜ்யத்தை ஒண்ணு சேர்த்தார்.
ஆனா மகன் தான் சமரசங்களாலையும் கீழ்ப்படியாமையாலையும் அதை இழந்துட்டான்.
இஸ்ரவேல் தேசமே இரண்டா பிளந்து போச்சு.
ஆமா, 10 கோத்திரங்கள் சாலமோனோட வேலைக்காரனா இருந்த யெரொபெயாமுக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
மீதி?
மீதி சாலமோனோட மகன் ரெகோபெயாமுக்கு தாவீதுக்காகவும் எருசலேமுக்காகவும் ஒரே ஒரு கோத்திரம், அதாவது யூதா கோத்திரம் மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு.
ஒரு மனுஷனோட தனிப்பட்ட கீழ்ப்படியாமை ஒரு தேசத்தோட சரித்திரத்தையே மாத்திடுச்சு.
ஆமா, அவன் ராஜ்யத்தை பாதுகாக்க செஞ்ச சமரசங்களே கடைசியில ராஜ்யம் உடைய காரணமாயிடுச்சு.
இந்த நிகழ்வுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? இது வெறும் சாலமோனோட கதை இல்ல, நமக்கும் இதுல ஒரு ஆழமான எச்சரிக்கை இருக்கு இல்லையா?
பாடம் மிக தெளிவானது. நாம இயேசுவோட வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாம இந்த உலகத்துல இருக்கிற மத்த காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்கும்போது நாம இயேசுவோட பிரசன்னத்தை இழந்துடுறோம்.
ஆமா, சாலமோனோட கதை இன்னைக்கும் நமக்கு பொருந்தும்.
விக்கிரக ஆராதனைன்னு சொல்லும்போது நாம இன்னைக்கு சிலைகளை வணங்குறத பத்தி மட்டும் பேசல தானே?
நிச்சயமா இல்ல.
இயேசுவுக்கு மேல நாம எதை மதிக்கிறோமோ அதுவே ஒரு வகையான விக்கிரகம்தான். அது பணமா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம்.
இல்லனா நம்மளோட சொந்த ஞானமா கூட இருக்கலாம்.
ஆமா, ஆழித்தரமான உண்மை. இயேசு ஒருவரே மெய்யானவர். அவரை விட்டுட்டு வேற எதையோ இல்லை யாரையோ முதலிடத்துல வைக்கும்போது நாம சாலமோன் செஞ்ச அதே தப்பத்தான் செய்றோம். சாலமோன் தன் மனைவிகளையும் அரசியல் ஸ்திரத்தன்மையையும் இயேசுவுக்கு மேல வச்சான். விளைவா?
இயேசுவோட பிரசன்னத்தை இழந்தான், ராஜ்யத்தையும் இழந்தான்.
அதேதான். இன்னைக்கு நிறைய பேர் எல்லா தெய்வங்களையும் வணங்கிட்டு இயேசுவையும் அதுல ஒருத்தரா வச்சிருக்காங்க. ஆனா இயேசுவுக்கு அது பிடிக்காது. அவர் ஒருவரே தேவன். அவருக்கே முழு இருதயமும் கொடுக்கப்படணும்.
அப்போ இன்னைக்கு நாம சிந்திக்க வேண்டிய கேள்வி இதுதான். சாலமோனுக்கு ஞானம், செல்வம், அதிகாரம் எல்லாம் இருந்துச்சு. இயேசுவே நேரடியா அவன்கிட்ட 2 தடவை பேசினார். இவ்ளோ இருந்தும் அவன் அந்நிய பெண்கள் அன்ன ஒரு விஷயத்துல சமரசம் செஞ்சு தன் முழு ராஜ்யத்தையும் இழந்தான். நம்ம வாழ்க்கையில இயேசுவோட இடக்கை எடுத்துக்கிற அந்த சின்ன சின்ன விக்கிரகங்கள் எவை? எந்த உறவுக்காக, எந்த வேலைக்காக, எந்த ஆசைக்காக நாம இயேசுவோட கட்டளைகளை சமரசம் செய்றோம்? இத நாம ஆழமா சிந்திச்சு பாப்போம்.
இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற உங்களுக்கு நன்றி. ஜெப உதவியும் வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 870-727-7783. இந்த எண்ணுக்கு நீங்க தவறாம அழைக்கலாம். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக.